கௌரவ ராமநாதன் அவர்களின் சிறப்புரிமை சம்பந்தமான வினா.
மதிப்புக்குரிய பாராளுமன்ற அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்திருக்கிறது. இன்றைய தினம் எனது முறைப்பாடு, எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டின் முப்பத்தாறாவது நாள் கடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும். அதற்காகத்தான் விகிதாசார முறை இருக்கிறது. இன்றிலிருந்து அறுபத்தி நான்கு நாட்கள் முதன்முறையாக நான் முறைப்பாடு செய்து முப்பத்தாறு நாட்களின் பின்னர் எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்றம் சந்தர்ப்பம் தந்திருக்கிறது. அந்த விதத்திலே எனது அரசாங்கத்தில் எனது நிலைப்பாட்டை நான் மாற்றிக்கொள்கிறேன். அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன், எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக. ஆனால் முப்பத்தாறாவது நாள் எனது முறைப்பாடின் பின்னர் மூன்று கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம். நான் செய்த முறைப்பாடு முப்பத்தாறு நாட்கள் கடந்தும் இன்னும் கமிட்டி அமைக்கப்படவும் இல்லை, அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை. அதன் மூன்றாவதாக நான் எனது நேரத்தை ஒதுக்கி தாருங்கள் என்று கேட்டதுக்குரிய அந்த இது கூட மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள். நான் இதிலே இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கிறேன். இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன். என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஏனென்றால் அறுபத்தி நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கங்கெட்ட செயல். ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள்? சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கமிட்டியை போன் போன் பண்ணுவதற்காக முப்பத்தாறு நாட்கள் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இது எந்த வகையில் நியாயம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு முப்பத்தாறு நாட்கள் கதைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன் முதலாக கதைப்பதற்காக என்னுடைய சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன். இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் இருப்பேன். ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அர்ச்சுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட இருபத்தி நாலு வழக்குகள், ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை. இருபத்தி நான்கு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரெஸ்ட் பண்ணு அரெஸ்ட் பண்ணுகிறார்கள். ஒரு சிங்கள எம்பியாக இருந்தால் உங்களால் ஒரு சிங்கள எம்பியை ஒரு பி சி சாஜன் பாராளுமன்றத்திலே தரப்பட்ட அந்த இதை எடுத்து காட்டிய போது போட்டோ என்றார்கள்.
Honor- Honorable member, honorable member, can you stick?
ஒரு
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்களது அந்த உரிய சம்மதத்தை
பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தேன் என்பிபி அரசாங்கத்தில். நான் மட்டுமில்லை, எனது யாழ்ப்பாணத்து மக்கள் மூன்று எம்பிக்களை தெரிவு செய்திருக்கிறார்கள், பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு. ஆனால் நான் இங்கே பாராளுமன்றம் வந்து இன்று கூட ஏன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை? ஏன் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து ஒன் மினிட் எத்தனை தரம் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து என்னுடைய பிரிவிலேஜ் இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் யாராவது இதை பற்றி கதைக்கிறார்களா? இல்லை. தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்றால் உயரிய சபையாகிய பாராளுமன்றத்திலே உண்மையான விடயங்களை கதைப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். ஏன் அரசாங்கம் பயப்படுகிறது? சாதாரணமான ஒரு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தா இருந்தால் இன்றையிலிருந்து அந்த பிரச்சனையை முடித்து காட்டுங்கள். நன்றி, வணக்கம்.
Honorable Member of Parliament, this matter. Be
கௌரவ உறுப்பினர் அவர்களே, சிறப்புரிமை சம்பந்தமான குழுவுக்கு ஆற்றுப்படுத்தப்படும்.
Yes, uh, Honorable Member.
கௌரவ உறுப்பினர் அவர்களே.
எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமல அவர்களுடைய கவனத்துக்கு இன்றைய தினம் மருதான போலீஸ் நிலையத்தில் ஒரு கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்ததாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் அவர் தற்கொலை செய்யவில்லை, கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் நிலையத்துக்குள் எவ்வாறு அவர் தற்கொலை செய்ய முடியும்? கைது செய்யப்பட்டிருந்த ஒரு கைதியாக எவ்வாறு அவர் மரணத்தை தழுவ முடியும்? இது ஒரு பயங்கரமான, வெளியிலே பார்க்கிற பொழுது மிக மோசமான ஒரு செய்தி. தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்களை இதுக்கு ஒரு சரியான நீதியை நீங்கள் உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்பதை பதிவு செய்கின்றேன்.
Honorable Minister.
මේ ගරු කතානායකතුමා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் முன்வைத்த விடயம் தொடர்பாக நான் இன்று தேடி பார்த்து உங்களுக்கு இன்றைய நாளைக்குள்ளால் பதிலை வழங்குகின்றேன். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, கௌரவ அர்ஜுனா அவர்கள் முன்வைத்த சிறப்புரிமை பிரச்சினை தொடர்பாக பாராளுமன்ற சபாநாயகர் உள்ளிட்ட பிரதி சபாநாயகர் உங்களுடைய கடமை. ஆனால் அவர் மிக தெளிவாக எதிர்க்கட்சி ஒரு உறுப்பினர் என்ற வகையில் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பாக நான் தெளிவுபடுத்த வேண்டும். அவர் மிக தெளிவாக சொன்னது ஆளும் கட்சி ஆளும் கட்சி ஆளும் கட்சி என்று சொல்லியிருந்தார். நாங்கள் மிக தெளிவாக கூற விரும்புகின்றோம், அவருக்கு பேசுவதற்கு இடம் நேரம் வழங்காமை இருப்பது ஜனநாயக எதிர்ப்பான எதிரான ஒரு விடயம். எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சியின் முதற்கொள் ஆசான் அவர்களுக்கு நேரம் வழங்கப்பட வேண்டும். அதனுடைய முழு பொறுப்பும் எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கின்றது, அது எங்களுக்கு அல்ல இருக்கின்றது. நான் இந்த சத சபையிலும் கூறியிருக்கின்றேன், தனிப்பட்ட முறையிலும் கூறியிருக்கின்றேன். அவருக்கு நேரம் வழங்காமையுடைய பிரச்சனை அவர் எந்த எத்தனை தடவை எதிர்த்தாலும் எனக்கு பிரச்சனை அல்ல. கௌரவ சபாநாயகர் அவரிடம் சொல்லியிருந்தேன், தவறு செய்து அவருக்கு எதிர்கட்சியிலிருந்து ஒதுக்கப்படக்கூடிய நேரத்திலிருந்து அவருக்கான நேரத்தை வழங்குமாறு நான் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அது பாராளுமன்றத்திற்கு ஒரு வெட்கமான விடயம்தான். ஆனால் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் அவருடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். ஏனைய துணை குழுக்களுக்கு கூட நியமித்திருக்கின்றோம். ஐபியு, சாக் போன்ற குழுக்கள் நேற்று தினம் நடைபெற்றது. அதிகமான உறுப்பினர்கள் அந்தந்த குழுக்களுக்கு நியமிக்கப்படாமல் இருக்கின்றார்கள். ஒரு சில குழுக்களுக்கு ஒன்பது பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில கட்சிகளில் ஒருவர் இருவர் மாத்திரமே இருக்கின்றார்கள். ஐபியூவிலும் சிபியு, சாக் போன்றவர்களே இன்னும் வெற்றிடங்கள் கிடந்தன. இவர்கள் மாத்திரமல்ல, இந்த மொட்டு கட்சியினுடைய உறுப்பினர்களையும் நாங்கள் பிரேரித்திருந்தோம் கௌரவ பெரிய சபாநாயகர் அவர்களே. எனவே நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம், அவருடைய சிறப்புரிமை தொடர்பான பிரச்சனை உங்களுடைய அலுவலர்களோடு அதிகாரிகளோடு சேர்ந்து நீங்கள் அர்ஜுனா உறுப்பினருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும். இல்லவிட்டால் இந்த பாராளுமன்றத்தை நடத்தி செல்வதற்கு ஒரு தடையாக இருக்கும். அவருடைய ஏனைய விடயங்கள் தொடர்பாக அவருக்கு ஒரு வாரண்ட் இருந்ததாக நான் பத்திரிகையிலே ஒரு செய்தியை கண்டிருந்தேன். அதுக்கு அரசாங்கம் தொடர்பு அல்ல. அவர் ஏதாவது குற்றம் செய்தால் அதனை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பார்கள். அவரை கைது செய்ய இருந்தால் அதனை சபாநாயகர் அவர்களுக்கு அறிவித்துதான் செய்ய வேண்டும். கௌரவ உறுப்பினர்களுக்கு சிங்களம் தமிழ் ஒரு பிரச்சனை அல்ல. நாங்கள் தேசிய ஒருமைப்பாட்டோடு இருந்து நாங்கள் வேலை செய்ய விரும்புகின்றோம். எங்களை அதற்காக வேண்டி விமர்சிக்க வேண்டாம். எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுக்கு அதில் விமர்சிக்க முடியாது. உங்களுடைய அறிக்கையை நான் கண்டதன் பின்னர் சபா சபாநாயகர் செயலாளரிடமிருந்து அதனை நான் கொண்டு வந்து பார்த்தேன். நான் தயாராக இருக்கின்றேன். நீங்கள் கேட்டால் சில வேளை புதிய உறுப்பினர் என்ற வகையில நீங்கள் அறியாமல் இருக்கலாம். நீங்கள் செய்த குற்றம் குற்றமாக இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் ஒரு உறுப்பினர். எனவே உங்களை கைது செய்வதற்கு முன்னால் சபாநாயகருக்கு அறிவுறுத்த வேண்டும். அதனையும் நாங்கள் தயாரித்து வைத்திருக்கின்றோம். தயவு செய்து நான் சொல்ல விரும்புகின்றேன், அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் எங்களுடைய அனுதாபம் உங்களுக்கு இருக்கின்றது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, தயவு செய்து இவர்களுடைய பேச விவாதிக்கும் உரை உரிமையை இன்றைய நாளைக்குள்ளால் அவருக்கு வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனைய விடயங்களை அவர் நீதிமன்றங்கள் மூலமாக தீர்த்துக் கொள்வார்.
கௌரவ ஹர்ஷன்,
அவர்கள்
நான் இதனை சிங்கள மொழியிலால் சொல்ல விரும்புகின்றேன். ஒரு உறுப்பினர் நான் செய்த தவறு என்று சொன்னால் எனக்கு இருபத்தி நாலு வழக்குகள் இருக்கின்ற மோசடிகள் பிடிப்பதாக சொன்ன அரசாங்கம் இன்று வரைக்கும் எவ்வளவு ஃபேஸ்புக்கிலே அவர்கள் ஷேர் பண்ணப்படுகின்றது என்று பாருங்கள். மன்னார் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகின்றார்கள். நான் சாதாரண உறுப்பினர் என்ற வகையில் நான் நியமிக்கப்பட்டது இப்போது. ஆனால் இதற்கு முன்னால் நான் ஒரு வைத்தியராக இருந்தேன். என்னுடைய நடத்தை பற்றி பல இடங்களிலே பேசப்பட்டு வருகின்றது. நான் அதனை சரி செய்வதற்கு நான் பேசுகின்றேன். நான் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் ஏதாவது ஒரு வழக்கு என் மீது இருக்கின்றதா என்று பாருங்கள். இவருக்கும் நான் ஒரு கடிதம் எழுதி கொடுத்திருக்கின்றேன். சபா முதல்வர் என்ற வகையிலே நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றேன். அவருக்கும் அது நான் நான் என்னை புலித விடுதலை புலிகளை சேர்ந்த ஒருவராக இருந்தால் என்னை கைது செய்யுங்கள் அல்லது என்னை கொலை செய்யுங்கள். எத்தனை கொலைகளை கொலைகள் செய்திருக்கின்றார்கள். முள்ளிவாய்க்காலில் எத்தனை பேர் கொலை செய்திருக்கின்றார்கள். முடியுமாக இருந்தால் ஜனாதிபதியிடம் இருந்து செல்ல சொல்லுங்கள். நான் ஃபுட் சிட்டிக்கு பயமில்லாமல் செல்வேன். எனக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றதா? வாகனம் வழங்கப்பட்டிருக்கின்றதா? நான் மன்னார் நீதிவான் முன்னால் இரண்டு பேரை கொலை செய்தார்கள். தெய்வ ஒருத்தரை கொலை செய்தார்கள். அதனுடைய பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இது உங்களுடைய சிறப்புரிமை மீறல் தொடர்பாக நீங்கள் எழுப்பிய கேள்வியுடன் தொடர்பானது அல்ல.
கௌரவ பெருசபானார் அவர்களே, சபை முதல்வர் அவர்களால் எதிர்கட்சிக்காக சார்பாக பதிலளிக்க வேண்டிய ஒரு விடயத்தை எழுப்பியிருந்தார். எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கு நாங்கள் மிக நியாயமான முறையிலே நாங்கள் ஒரு கலந்துரையாடலை நடாத்தி அதற்கான நேர காலங்களை நியமித்து வருகின்றோம். இதற்கு முன்னாலும் குறித்த உறுப்பினர் தொடர்பாகவும் ஒரு சர்ச்சைக்குரிய நிலைமை ஏற்பட்டது. எதிர்கட்சி அலுவலகத்தினுடைய அலுவலர் ஒரு எங்களுடைய உறுப்பினர்களோடு ஏற்பட்ட ஒரு சர்ச்சை தொடர்பாகவும் பதிவு பதியப்பட்டது. முன்னாள் சபாநாயகர் அவர்களுக்கும் இப்போதைய சபாநாயகர் அவர்களுக்கும் நாங்கள் அதனை தொடர்பாக நாங்கள் அறிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றோம். அதற்கான பதிலை வழங்குமாறும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். நேற்றைய தினம் சபாநாயகர் அவர்கள் எங்களோடு அது தொடர்பாக கலந்துரையாடி இருக்கின்றார். அந்த உறுப்பினர் தற்பொழுது சொல்லியிருந்தார், இன்றிலிருந்து அரசாங்கத்திற்கு எந்த விதமான ஒத்துழைப்பையும் வழங்க மாட்டேன் என்று எதிர்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒருவராக எங்களுக்கு தெரிய வருகின்றது.
ஒரு சில உறுப்பினர்களோடு அவர்களுடைய நாங்கள் உடன்பாட்டுக்கு வந்தது போல அவருக்கு நேரத்தை நியமிப்பது, இடத்தை நியமிப்பது அது எங்களுடைய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு உடன்படுவதாயின் எங்களுக்கு விதமான பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தாராளமாக நேரத்தை வழங்க முடியும். சபை முதல்வர் அவர்கள் குற்றச்சாட்டாக முன்வைத்திருந்தார், ஐபியு சாக் போன்ற குழுக்களுக்கு ஏனைய கட்சிகளில் உறுப்பினர்கள் போடப்படவில்லை என்று வேண்டுகோள் விடுத்த அனைவருக்கும் அந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. நேற்றும் நேற்றைய தினம் இரண்டு பெயர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றது. இன்னும் வேண்டுகோள் விடுப்பதாயின் நாங்கள் அதனை அனுப்ப தயாராக இருக்கின்றோம். அதே போல நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம், நாங்கள் தொடர் தேர்ச்சியாக பிசினஸ் கமிட்டியிலே சபாநாயகர்களுக்கு, கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும், எதிர்கட்சி தலைவர், அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லோரும் போய் நாங்கள் கலந்துரையாடல்கள் செய்திருக்கின்றோம். இந்த உள்ளடக்கத்தை சற்று அதிகப்படுத்தி தாருங்கள் என்று அவர்கள் மக்கள் பிரதிநிதிகள் அரசாங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் பல சோழிகள் இருக்கின்றன. ஆனால் எங்களுக்கான இது ஒரு ஜனநாயக உரிமை. அதிகமான ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு வழங்குமாறு நாங்கள் கேட்டிருக்கின்றோம். ஜனாதிபதி அவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கும் போது இது தொடர்பாக அதிகமாக அவர் சண்டை பிடித்திருக்கின்றார். எனவே இன்று ஆவது இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். இதனுடைய உள்ளடக்கத்தை அதிகப்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு தேநீர் கூட தேவையில்லை, ஒரு சதம் கூட தேவையில்லை. அந்த குழுவினுடைய உள்ளடக்கத்தை எங்களுக்கு அதிகப்படுத்தி தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
சபை தலைவர் அவர்கள்.
பெயர் சொன்ன எல்லா சந்தர்ப்பத்திலும் எழுந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நிலைக்கட்டிலே தெளிவாக இருக்கின்றது. அதே போல கௌரவ பிரசபாநாயகர் அவர்களே, எதிர்கட்சி முதற்கோலாசான் சொன்ன விடயங்களுக்கு முதலாவது விடயம்தான் ஆளும் கட்சியிலே இருக்கின்றதா எதிர்கட்சியிலே இருப்பதா என்று தீர்மானிப்பது எங்களுடைய தேர்தல் ஆணைக்குழு சொல்லக்கூடிய விடயம் அடிப்படையாக வைத்து இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ளால் இது மிகவுமே ஒரு குழப்பமாக மாறி இருக்கின்றது. நாங்கள் பார்த்தோம் அந்த காலகட்டத்திலே எவ்வாறு சபாநாயகர் அவர்களுடைய விடயத்தில் எவ்வாறு நீதிமன்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்று. உறுப்பினர்கள் எந்த கட்சி என்று தீர்மானிப்பது தேர்தல் ஆணைக்குழு, நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம். இதே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய உறுப்பினர்கள் அந்த அனைவரும் தவிர இந்த முன்னாள் வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள். இது நாட்டினுடைய சட்டம். மிக தெளிவான ஒரு விடயம். மோசடியாக விவரிக்கக்கூடிய ஒரு இங்கே ஒரு நிலைமை காணப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக சொல்லிருக்கின்றீர்கள். தொண்டைக்கு தெரியாமல் நீங்கள் மருந்தை குடிக்க வேண்டாம், நேர்மையாக பேசுங்கள்.
தேசிய மக்கள் சக்திக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இதிலே கிடையாது. வெளியே இருந்து உங்களுக்கு விரும்பும் விருப்பமாயின் உங்களுக்கு உதவி செய்ய முடியும், நாங்கள் அதனை மதிக்கின்றோம். ஆனால் நீங்கள் செய்த விடயம்தான், நீங்கள் ஜனநாயகத்தை இங்கே பேசுகின்றீர்கள், சந்தர்ப்பத்தை வழங்காமையிட்டு. ஆனால் உங்களுடைய ஒரு எதிர்கட்சியை சேர்ந்த ஒருவருக்கு நீங்கள் அந்த உரிமையை வழங்காமல் இருக்கின்றீர்கள். அவர் சொன்ன ஒரு வார்த்தையை கூறி பிடித்துக்கொண்டு இன்றுதான் அவர் அரசாங்கத்தை எதிர்த்திருக்கின்றார், இதுவரை காலம் எதிர்க்கவில்லை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்திருக்கின்றீர்கள். எனவே அது ஒன்று. இரண்டாவது விடயம், இந்த குழுக்களுடைய உள்ளடக்கம் தொடர்பாக அது மக்கள் ஆணைதான் தீர்மானிக்கின்றது. மக்கள் ஆணையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, இந்த பாராளுமன்றத்திலே நூற்றுக்கு எழுபத்தி ஒரு சதவீதமாக தேசிய மக்கள் சக்தி, இருபத்தி ஒன்பது சதவீதம் தான் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள். இதுதான் மக்கள் ஆணை. அதற்கமையதான் பார்லிமெண்டத்தினுடைய நேரம், பார்லிமெண்டத்தினுடைய குழுக்களுடைய உள்ளடக்கம் தீர்மானிக்கப்படுகின்றது. ஆனாலும் எங்களுக்கு பாராளுமன்றத்தினுடைய பேச்சுவார்த்தை நடாத்தி அவைகளை பேசலுக்கு அடிப்படையாக அதனை மாற்றும் நோக்கத்திலே, எனவே அதன் அடிப்படையில் பிசினஸ் கமிட்டியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் பதவியை இரண்டு பேருக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் நான் நாங்கள் இன்னும் இரண்டு பேரை நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம். எல்லா குழுக்களுக்கும் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். உறுப்பினர் அதாவது ஆக்கமைவை நாங்கள் அதிகரித்து வழங்கியிருக்கின்றோம். உத்தியோகபூர்வமாக பப்ளிக் ஃபைனான்ஸ் அந்த குழுக்கு நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அவருடைய அந்த செய்யக்கூடிய விடயத்தை வைத்து நாங்கள் அவரை மதிக்கின்றோம். ஆனால் இரண்டு பேரை நான்கு பேராக மாற்றியதன் பின்னால் இப்போதைக்கு பிசினஸ் கமிட்டிக்கு வரக்கூடியவர்கள் உங்களுக்கு இன்னும் இரண்டு இருந்தது. அந்த இரண்டுக்கும் நீங்கள் யாரை நியமித்திருக்கின்றீர்கள்? இவர்களுடைய உரிமைகளை பேசி அதிகரித்துக் கொண்டீர்கள். நீங்கள் ரவுஃப் ஹக்கீமை அடைக்கல்நாதன் அவர்களை நியமிக்கவில்லை. கஜேந்திர குமார் அவர்கள் இருக்கின்றார்கள், நல்ல ஒரு அரசியல் வரலாறு இருக்கின்றது, ஆனா அவரை நியமிக்கல. ஆனால் மத்தும் பண்டார் அவர்களை நியமித்திருக்கின்றீர்கள். நீங்கள் ஜனநாயகத்தை பேசுகின்றீர்கள், இவர்களை நிராகரித்து விட்டு.
எனவே தயவுசெய்து ஜனநாயகத்தை பேசுவதாயின் அதனை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அர்ஜுனா அவர்களுக்கு யார் நேரத்தை வழங்கவில்லை? அதனை நேரத்தை வழங்காமல் இருந்தது நீங்கள் தான். அது உங்களோடு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். நாங்கள் மிக தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எங்களுக்கு செய்ய முடியுமான அனைத்து விடயங்களையும் நாங்கள் செய்திருக்கின்றோம். கௌரவ ஜனாதிபதி அவர்களிடம் இருந்து இன்னும் அதிகரிக்குமாறு கேட்டிருக்கின்றீர்கள். அவர் ஜனாதிபதியாக யோசித்து அதனை அதிகரிக்குமாறு சொன்னால் நாங்கள் அதி அதிகரிப்போம். ஆனால் இங்கே இருக்கின்றது சில ஆதாரம் இங்கே இருக்கின்றது என்னுடைய கைகளில். நேற்று பார்லிமெண்ட் நேற்று பாராளுமன்ற இன்டர் பார்லிமெண்ட் யூனியன் காமன்வெல்த் உடைய அந்த குழு நடைபெற்றது. நான் இதில் இருக்கின்றவாறு சொல்கின்றேன். நேற்றைய தினம் அறிக்கைகள் அதற்கமைய முடியும். சிபிஏ அதாவது காமன்வெல்த் பொன்னாலவாய் குழுவுக்கு ஆளும் கட்சியிலே இருபத்தி மூணு, நாங்கள் இருபத்தி மூணு நியமித்து விட்டோம். எதிர்கட்சியிலே ஒன்பது பேர் நியமிக்க முடியும். இந்த அறிக்கையிலே எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? ஹேஷா வித்தானகே, சுஜித் சஞ்சய் பெரேரா, எஸ் எம் மரிகார், நயன வாசலதிலக்க, சமிந்தினி கிரியல்ல, பெரிய தம்பி ஸ்ரீநாத். இவர்கள் ஆறு பேரில் ஐந்து பேர் எஸ்ஜேபியை சேர்ந்தவர்கள். Yet to be nominated என்று போடப்பட்டிருக்கின்றது, அது இன்னும் நியமிக்கப்படவில்லை என்று. ஆளும் கட்சி முதற்கொலாசான் அலுவலகத்திற்கு சமமான அதிகாரங்கள் எதிர்கட்சி அலுவலகத்துக்கும் இருக்கின்றது. இன்னும் நியமிக்கப்பட இருக்கின்றது எங்கே என்று இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இன்டர் பார்லிமெண்ட் யூனியன், அதாவது பார்லிமெண்டரி ஒரு குழு, பாராளுமன்ற ஒரு குழு இருக்கின்றது. இருபத்தி மூன்று எங்களுக்கு ஆளும் கட்சிக்கு நியமிக்க முடியும். நாங்கள் இருபத்தி மூன்றை நியமித்து விட்டோம். ஆனால் எதிர்கட்சியிலே ரஞ்சித் மந்து பண்டார, ஹர்ஷ சில்வா, கபீர் ஹஷீம் அவர்கள், ரோஹிணி குமாரி அவர்கள், முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், தயசிரி ஜெயசேகர் அவர்கள், கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன், இன்னும் இரண்டு பேர் yet to be nominated, அதாவது இன்னும் நியமிக்கப்படவில்லை. அது பெயர் கேட்டு அவர்கள் வழங்காவிட்டால் அது அவர்களுடைய பிரச்சனை. அடுத்தது சாக் குழு. ஆளுங்கட்சிக்கு இருபத்தி மூன்று, நாங்கள் இருபத்தி மூணை நியமித்து விட்டோம். எதிர்கட்சிக்கு ஒன்பது இருக்கின்றது.
அந்த ஒன்பதில் பண்டார் ஜகத்குமார், சச்சுர கலப்பத்தி, சித்ரால் பெர்னாண்டோ, துரைராசா ரவிகரன் இவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் நான்கு இருக்கின்றது. அது எட்டு பி நாமினேட்டட் நியமிக்கப்பட இருக்கின்றார்கள். இசாம் காரியப்பர் அவர்களிடம் கேட்டேன் நேற்றைய தினம். அவர் மிகவும் நல்ல முறையில சொன்னார், நான் அடுத்தவர்களோடு கலந்துரையாடிவிட்டு இது முடிவை சொல்கின்றேன் என்று. கௌரவ சபாநாயகர் அவர்களுக்கு முடியுமாக இருந்தது. ஐந்து பேர் ஐந்து பேர் என்ற அடிப்படையில் பதினைந்து பேரை நியமிக்க முடியுமா இருந்தது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை நியமித்திருந்தார்கள். அர்ஜுனா அவர்களையும் அவர்தான் நியமித்திருந்தார். ஏதாவது ஒன்றுக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. சபாநாயகர் அவர்களுக்கு தற்பொழுது நேரம் இருக்கின்றது எதிர்க்கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு நியமனங்களை வழங்க. ஆனாலும் எதிர்க்கட்சியில் அலுவலகத்திற்கு இன்னும் நேரம் கிடைக்கவில்லை போல் தெரிகின்றது. எனவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த விடயம் வந்தது நல்லதுதான். அர்ஜுனா அவர்களுடைய நேரத்தை இல்லாமலாக்கியிருப்பது எதிர்க்கட்சி அலுவலகம். அவருக்கு நீங்கள் நேரத்தை வழங்க வேண்டும். அந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்ததுதான் எதிர்க்கட்சி என்பது. எனவே இருக்கக்கூடிய அந்த குழுக்களுக்கு நீங்கள் நியமிக்க முடியும். பிசினஸ் கமிட்டியிலே நாங்கள் அதிகரிக்காமல் இருப்பது ஏன்? நீங்கள் அவ்வாறு அதிகரித்தால் அதனை சஜபுக்கு தான் எடுத்துக்கொள்கின்றீர்கள். ஸ்ரீதரன் அவர்களை விட்டால் வேறு யாரும் இன்னும் நியமிக்கப்படாமல் இருக்கின்றார்கள். அடைக்கலநாதன் எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் வரலாறு இருக்கக்கூடிய ஒருவர், அவரும் நியமிக்கப்படாமல் இருக்கின்றார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், அவரும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அரசியல்வாதியாக இருக்கின்றார். உங்களுக்கு ஏதாவது ஒரு மரியாதை இருக்கின்றதா அவர்களை பற்றி? கௌரவ சபாநாயகர் அவர்களை மன்னிக்க மன்னித்துக் கொள்ளுங்கள். எங்களை இந்த அளவிற்கு நாங்கள் நேர்மையாக ஒரு விடயத்தை செய்ய முனையும் போது நாங்கள் இந்த விவாதத்தை தொடர்ந்து கொண்டு செல்வோம். எதிர்கட்சி தலைவர்கள் ஏனைய எதிர்கட்சியினுடைய கட்சி உறுப்பினர்களுக்கு நியாயத்தை நிலைநாட்டுவார்கள் என்று நம்புகின்றேன். கௌரவ கயந்த கருணாதிலகா அவர்கள் அவர்கள் சபை முதல்வர் அவர்கள் சொன்ன விடயங்கள் தொடர்பாக நான் ஒரு தெளிவை வழங்க வேண்டும். நாங்கள் இந்த அனைத்து தீர்மானங்களும் ஏனைய கட்சி உறுப்பினர்களோடும் தலைவர்களோடும் கலந்துரையாடித்தான் முடிவெடுத்திருக்கின்றோம். ஜனாதிபதி அவர்களை சந்திப்பதற்கும் சபாநாயகர் அவர்களை சந்திப்பதற்கும் எதிர்க்கட்சி தலைவரோடு சென்றிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் சொன்னது, இந்த ஆக்கமைவை அதிகரித்து கேட்டிருக்கின்றோம். அதற்கு ஜனாதிபதி அவர்கள் நல்லதொரு பதிலை வழங்குவார்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் சொன்னார்கள், நாங்கள் ஆக்க அமைவை அதிகரிக்குமாறு காத்திருந்து போட்டு நாங்கள் பெயர்களை அனுப்புவோம் என்று. அந்த பதில் கிடைக்கும் வரை நாங்கள் காத்திருக்கின்றோம். அடுத்த விடயம், கிடைக்கக்கூடிய அனைத்து பெயர்களை நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். நேற்றைய தினமும் நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். இன்னும் ஏழு பெயர்கள் அனுப்புவதற்கு இருக்கின்றது. கிடைக்கின்ற வாறு நாம் அவைகள் வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம். ஒரு குழுவை மாத்திரம் நான் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். பிசினஸ் கமிட்டி குழுவுக்கு எதிர்கட்சியிலே ஆறு கட்சிகள் தான் இருந்தது. ஆனால் உத்தியோகபூர்வமாக அல்லாமல் இன்னும் பத்து பேருக்கு சந்தர்ப்பம் இருந்தது. எதிர்கட்சியிலே பன்னிரண்டு கட்சிகள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே நான்கு பதவிகளுக்கு ரவி கருணாநாயக் அவர்கள், ராசமாணிக்கம் அவர்களையும் நாமல் ராஜபக்ஷ அவர்களையும் கௌரவ ரஞ்சித் மத்து பண்டார் அவர்களையும் நாங்கள் நியமித்திருக்கின்றோம். நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இந்த ஆக்கமைவை அதிகரித்ததன் பின்னால் அந்த ஏனையவர்களுக்கும் நாங்கள் சந்தர்ப்பத்தை வழங்குவதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம். ஜனாதிபதி அவர்களுடைய பதிலை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். ஆக்கமைவை அதிகரித்து தாருங்கள். உறுப்பினர்களுக்கு அவர்களுடைய சேவையை வழங்குவதற்கு, அவர்களுடைய பணியை நிறைவேற்றுவதற்கு சந்தர்ப்பத்தை வழங்குங்கள். அரசாங்கத்திற்கும் நல்லம் தானே. அவர்களும் அவருடைய அந்த குழுக்களுக்கு வந்து அவர்களும் அவர்களுடைய ஒத்துழைப்பை வழங்குவார்கள்.